ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க PG TRB exam நோக்கி தாங்க போயிட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி 10 கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து போட்டுட்ருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதில் 10th book Tamil ஒரு பக்கம் டெய்லி 10 கொஸ்டின்ஸ் போயிட்டு இருக்கு வரி வரியா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி உங்களுக்கு டெய்லி 10 கொஸ்டின்ஸ் போயிட்டு இருக்கு. அதில் நம்ம பார்க்க போகிறது நான்காவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ கிட்டத்தட்ட தூரம் நம்ம 40 கொஸ்டின் நம்ம வந்து பார்த்துருப்போம். 40 கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணதுல மேக்ஸிமம் ஒரு 50-60 கொஸ்டின் வந்து உங்களுக்கு ரீச் ஆயிருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த நாலாவது கேள்வியில கண்டிப்பா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரலும் பார்த்த 40 கேள்வியில இருந்து உங்களுக்கு ஒரு கொஸ்டின் மினிமம் ஒரு கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஓகேங்களா? அதனால அது 4 கொஸ்டினை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் போட போது நல்லா பார்த்துக்கோங்க. நீங்க இதுக்கு முன்னே நடந்த எக்ஸாம்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி போயிருக்காங்கன்றது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிடும். ஓகேங்களா? நம்ம அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பா இதுல இருந்து ஒரு கேள்விகள் அல்லது 2 கேள்விகள் மினிமம் ஒரு கொஸ்டினாவது வந்துடும். இல்லை 2 கேள்விகளோட வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? சரி, நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அதுக்கான ஆன்சர் இப்போ நம்ம பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ அண்டர் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. ஸோ அண்டர் கமிஷன் வந்து எப்போ அமைக்கப்பட்டது அப்படின்னு தான் நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஸோ இந்தியாவில் கல்வி வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு ஆராய்ச்சி பண்றதுக்காக தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஹண்டர் கமிட்டி வந்து அமைச்சிருப்பாங்க. 1882 ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். 1882ல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்டர் கமிட்டி. ஓகேங்களா? ஸோ ரிப்பன் பிரபு இருக்கிறப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்டர் கமிட்டி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அமைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஹண்டர் கமிட்டிக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில வந்து சட்டக்கல்லூரிலாம் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும் 1891ல. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த கன்னிமாரா பிரபு கன்னிமாரா நூலகத்தையும் ஏற்படுத்தியிருப்பாரு 1890ல. ஸோ இதெல்லாம் என்னோட தொடர்ச்சி. இதை அப்படியே நீங்க வந்து மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ இன்னைக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சென்னை பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? ஸோ இப்போ நம்ம எப்படி பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது ரெண்டாவது வீடியோவில் நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ எதனால வந்து முன்தொடக்க கல்வி, இந்த கல்விக் கொள்கைகள்லாம் வந்து எதனால கொண்டு வந்தாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதாவது இந்தியா வந்து கல்வியில் எத்தனாவது இடத்துல இருக்குது, இந்தியாவில் எந்தெந்த மாநிலம் முதல் இடத்துல இருக்குது, தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல இருக்குது, தமிழ்நாடு எந்தெந்த மாநிலத்தில் முதல்ல இருக்குது, கல்வியோட சராசரி எப்படி இருக்கு அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். அதன் அடிப்படையில் தான் கல்விக் கொள்கைகள் கொண்டு வந்தாங்க. இப்போ இதை ரெண்டா பிரிச்சு பார்க்கிறோம். சுதந்திரத்துக்கு முன்னால என்னென்ன கல்வியில வந்து சேஞ்சஸ் இருந்தது, சுதந்திரத்துக்கு அப்புறம் எப்படி கல்வியில சேஞ்சஸ் இருக்கு அப்படின்றத நம்ம என்ன பண்றோம் பாக்குறோம். ஏன்னா நம்மளுக்கு சிலபஸ்ல ஒரு வேர்டு கொடுத்துருப்பாங்க, உலகளாவிய கல்வி வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன பண்ணிருப்பாங்க, சைக்காலஜியில கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால இந்த பீரியட் நம்ம என்ன பண்றோம், இப்படி ஸ்டார்ட் பண்ணி போறோம். ஓகேங்களா? சரி, அதை நம்ம இப்போ பார்க்க போற கொஸ்டின், சென்னை பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? ஸோ சென்னை பல்கலைக்கழகம் வந்து எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத வந்து நீங்க வந்து கெஸ் பண்ணுங்க. சீக்கிரமா எடுத்துட்டுவீங்க. ஓகேங்களா? ஏன்னா இது எல்லாருமே படிச்சு வச்சிருப்பீங்க. 1857 ஏதாங்க இதுக்கான ஆன்சர். 1857ல தான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை பல்கலைக்கழகம் வந்து உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ நான் ஏன் ஆன்சர் சொல்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன் அப்படின்னா, ஸோ சில பேர் வந்து கொஞ்சம் பொறுமையாக யோசித்து வந்து ஆன்சர் எடுப்பாங்க, அதுக்காக தான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, இது ஒரு டெஸ்ட் போல கூட நீங்கள் அட்டன் பண்ணலாம், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒரு பேப்பர் எடுத்துன்னு 1 to 10 போட்டுன்னு 1க்கு ஏ 2க்கு பி போட்டுட்டு எத்தனை சரி பண்றீங்க, எங்க தவறு பண்றீங்க கூட நீங்க என்ன பண்ணலாம், அட்டன் பண்ணீங்கன்னா இன்னும் உங்களுக்கு சுவாரஸ்யமா இருக்கும். ஓகே, அப்போ 1857 தான் சென்னை பல்கலைக்கழகம் வந்து என்ன பண்ணப்படுதுங்க, உருவாக்கப்படுது. நான் ஏற்கனவே சொன்ன போல 1890 இது வந்து கன்னிமாரோ நூலகம். ஸோ கன்னிமாரோ பிரபால் என்ன பண்ணப்பட்டிருக்கும், கன்னிமாரோ நூலகம் வந்து பார்த்தீங்கன்னா 1890ல ஏற்படுத்தப்பட்டிருக்கும். அதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு முக்கியமானது. அடுத்து பார்க்கலாம் பாருங்க, அண்ணாமலையார் பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஸோ அண்ணாமலையார் பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? 1929. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நம்ம நீதி கட்சியை பார்த்தோம் அப்படின்னா நீதி கட்சியில தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகம் வந்து உருவாக்கி இருப்பாங்க. ஸோ நீதி கட்சி நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க அதை தெளிவாக படிப்பாங்க. நம்ம இங்க சைக்காலஜி ஓரியன்டா படிக்கிறதுனால எஜுகேஷன் ஓரியன்டா மட்டும் நம்ம டாபிக் எடுத்துப்போம். ஸோ 1929 தான் வந்து அண்ணாமலையார் பல்கலைக்கழகம் வந்து ஏற்படுத்தப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேயே வந்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது அண்ணா பல்கலைக்கழகம், பெரியார் பல்கலைக்கழகம், அம்பேத்கர் பல்கலைக்கழகம், அம்பேத்கரோட சட்டக்கல்லூரி. ஓகேங்களா? ஸோ இவங்களோட அந்த பல்கலைக்கழகங்களை தான் நம்ம வந்து ரொம்ப கிளியரா பார்க்கணும். ஏன்னா அங்கிருந்து கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது சுதந்திரத்துக்கு அப்புறம் அப்படின்றத நம்ம என்ன பண்ண போறோம், முதல்ல சுதந்திரத்துக்கு முன்னே நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ 1929 தான் வந்து அண்ணாமலையார் பல்கலைக்கழகம். ஓகேங்களா? ஸோ ஏன்னா 1902ல வந்து பார்த்தீங்கன்னா ராலே கமிஷன் அப்படின்னு ஒரு கமிஷன், இது அப்படியே ஒரு காதுல வாங்கி வச்சுக்கோங்க. ராலே கமிஷன் அப்படின்ற ஒரு கமிஷன் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? கர்சன் பிரபு இருந்திருப்பாரு. கர்சன் பிரபு தான் ராலே கமிஷன் அப்படின்ற ஒரு கமிஷனை வந்து ஏற்படுத்தியிருப்பாரு. அதன் அடிப்படையில இந்திய பல்கலைக்கழகங்கள் குழு அப்படின்ற ஒரு குழு வந்து 1902ல வந்து என்ன பண்ணிருப்பாங்க, நியமிச்சிருப்பாங்க. 02ல. அது 04ல ஒரு சட்டம் வந்து ஏற்றிருப்பாங்க, இந்திய பல்கலைக்கழகங்கள் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அதுதான் அந்த இயர் தான் அங்க ரெண்டையும் கொடுத்துருக்கேன். அப்ப ராலே கமிஷன் 1902, இந்திய பல்கலைக்கழகங்கள் சட்டம் 1904. அதன் அடிப்படையில் தான் வந்து அண்ணாமலையார் பல்கலைக்கழகம் 1929ல வந்து கொண்டு வரப்படுது. ஓகேங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, எந்த இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி கல்வி மாநில அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டது? இது நம்ம ஆல்ரெடி மாநில அரசாங்கத்திலிருந்து எப்போ பொதுத்துறைக்கு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்திருந்தோம். ஓகேங்களா? 42வது சட்ட திருத்தம் 1976ல என்ன பண்ணிருப்பாங்க, இது வந்து பொதுத்துறைக்கு மாறி இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். ஸோ எப்போ இது வந்து முதல்ல வந்து மாநில அரசிடம் வந்து ஒப்படைக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1935 அரசு சட்டம். ஓகேங்களா? 1935 ஆக்டில் தான் என்ன பண்ணிருப்பாங்க, ஸோ கல்வியை வந்து என்ன பண்ணிருப்பாங்க, மாநில அரசுகிட்டே வந்து ஒப்படைச்சிருப்பாங்க. ஏன்னா 1935 ஆக்ட் வந்து ரொம்ப முக்கியமான ஆக்ட். அதுக்கப்புறம் தான் நிறைய சேஞ்ச். நம்ம இந்திய அரசமைப்பில வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60% 1935 ஆக்ட்ல இருந்தா வந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? அந்த 1935 ஆக்ட் பிரகாரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதுவாக இருக்கும். இங்கதான் வந்து இதன் அடிப்படையில் தான் வந்து டெல்லியில கூட்டாட்சி உருவாக்கி இருப்பாங்க. தமிழ்நாட்டுல சட்ட மேலவை உருவாக்கணும் இந்த 35 ஆக்ட் பிரகாரம் தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்படியே நம்ம தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ கல்வி மாநில அரசு கிட்ட ஒப்படைக்கப்பட்டதும் இந்த 1935 ஆக்ட் பிரகாரம் தான். ஓகேங்களா? ஸோ இதுல இந்த இயர்ல என்ன நம்ம பார்த்தலாம் பாருங்க, 1813. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ என்ன சார் 1813? ஏன்னா ஆங்கில அரசு பட்டய சட்டங்கள் வெளியிட்டிருப்பாங்க. ஸோ இந்தியாவோட கல்வி வளர்ச்சிக்காக 1 லட்சம் ரூபாய் ஒதுக்கிய பட்டய சட்டம் எது கேள்வி வரலாம். ஏன்னா இதுவும் எஜுகேஷன் ஓரியன்டா இருக்கிறதுனால ஸோ ஆங்கிலேயரோட இந்தியாவோட கல்வி வளர்ச்சிக்காக முத முதல்ல 1 லட்சம் ரூபாய் ஒதுக்கிய பட்டய சட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1813 பட்டய சட்டம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் 1853. இது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 1853ல ஒரு பட்டய சட்டம் வந்திருக்கும். ஸோ ஐசிஎஸ் தேர்வுகள்ல, ஏதாவது இந்திய குடிமை பணி தேர்வுகள்ல இந்தியர்களும் பங்கேற்கலாம் அப்படின்னு சொன்னதான் இந்த சட்டத்துல சொல்லியிருப்பாங்க. இது மாண்டேகு செமஸ்போர்ட் சீர்திருத்தம். இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது வந்து 1935ல தான் கல்வி வந்து மாநில அரசிடம் வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? சரி, அடுத்து நான்காவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. இந்தியாவில் முதன் முதலில் 6 முதல் 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி வழங்கிய ஆண்டு. ஸோ இந்தியாவில் என்ன பண்ணியிருக்காங்க இப்போ நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் முத முதல்ல வந்து எப்போ வந்து இந்த 6 முதல் 14 வயது உள்ள குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி வந்து வழங்கப்பட்டது? ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ வழங்கப்பட்டது? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கு, நீங்க கெஸ் பண்ணுங்க. இதுக்கான ஆன்சர் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் 86வது சட்ட திருத்தம் 2002 பிரகாரம் வந்து அந்த 21A act எல்லாமே நம்ம போன வீடியோவில் பார்த்துட்டோம் தெளிவா. முத முதல்ல எப்போ கொண்டு வராங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 1944 1944ல வந்து பார்த்தீங்கன்னா சர் ஜான் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை வெளியிட்டிருப்பாரு. அந்த 1944ல தான் வந்து முத முதல்ல 6 முதல் 14 வயது உட்பட்ட குழந்தைகளுக்கு என்ன பண்றாங்க, இலவச கட்டாய கல்வி வழங்குறாங்க. அப்போ 1944ல முத முதல்ல வந்து இந்த அறிக்கை வந்து வெளியிடப்படுது. அடுத்து இது ரொம்ப முக்கியங்க. 1948ல் ஐந்தாவது கேள்வி, 1948ல் யார் தலைமையில் பல்கலைக்கழக மானியக்குழு அமைக்கப்பட்டது? ஸோ 1948ல தான் வந்து பல்கலைக்கழக மானியக்குழு. பாருங்க, இதெல்லாம் வந்து இப்போ நம்ம பார்க்க போது சுதந்திரத்துக்கு அப்புறம். இது முன்ன பார்த்தது எல்லாமே சுதந்திரத்துக்கு முன்னால 1944 உள்ள என்ன நடந்தது சுதந்திரத்துக்கு முன்னால் நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போறது ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ். ஸோ சுதந்திரத்துக்கு அப்புறம் என்னென்ன எப்படி வளர்ச்சி அடைஞ்சது நம்மளோட இந்தியாவோட கல்வி அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போறோம். அதுல 1948ல பல்கலைக்கழக மானியக்குழு யார் தலைமையில் அமைக்கப்பட்டது? சூப்பர், யார் தலைமையிலங்க? டாக்டர் ராதாகிருஷ்ணன். சி தாங்க இதுக்கான ஆன்சர். டாக்டர் ராதாகிருஷ்ணனோட தலைமையில் தான் பல்கலைக்கழக மானியக்குழு வந்து அமைக்கப்பட்டிருக்கும். ஸோ உயர்கல்வியோட தரத்தை வந்து முன்னேற்றணும் அப்படின்றதுக்காக தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இவங்க வந்து இதை ஏற்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? சூப்பருங்க. அடுத்து உலக ஆசிரியர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. ரொம்ப முக்கியங்க, உலக ஆசிரியர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. ஸோ நம்ம இந்த 3 ஹவர்ஸ் எக்ஸாம் எழுதுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிக முக்கியமாக வந்து நம்மளுக்கு தேவைப்படுறது கொஸ்டினை நல்லா அனலைஸ் பண்ணுறதுங்க. ஸோ உலக ஆசிரியர் தினம், ஆசிரியர் தினம்னா நம்ம என்ன பண்ணுவோம், டக்குன்னு செப்டம்பர் 5 தான் நம்ம என்ன பண்ணுவோம், டக்குன்னு எடுக்கிறதுக்கு நம்ம போவோம். ஸோ நம்ம கேட்டுக்கிறது உலக ஆசிரியர் தினம் அக்டோபர் 5 ஏதாங்க இதுக்கான ஆன்சர்.
ஓகேங்களா? ஸோ உலக ஆசிரியர் தினம்னு கேட்டாங்கன்னா அக்டோபர் 5. ஓகேங்களா? ஸோ நம்ம தேசிய ஆசிரியர் தினம் தான் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 5 கொண்டாடுறோம். யாரோட பிறந்தநாள்? டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவருடைய பிறந்த நாளான செப்டம்பர் 5 தான் நம்ம ஆசிரியர் தினமா வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். இது தேசிய ஆசிரியர் தினம். இது உலக ஆசிரியர் தினம்னா அக்டோபர் 5. கொஸ்டின் எல்லாம் அனலைஸ் பண்ணி ஆன்சர் எடுங்க. ஓகேங்களா? ஸோ நவம்பர் 11னா நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? தேசிய கல்வி வளர்ச்சி நாள். ஸோ யாருங்க? மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தோட பிறந்த நாள். மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தோட அந்த பிறந்த நாளை வந்து கொண்டாடும் விதமாக தான் வந்து நம்ம என்ன பண்றோம், நவம்பர் 11 வந்து நம்ம தேசிய கல்வி தினமா வந்து நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஆகஸ்ட் 12 உங்களுக்கு தெரியும், தெரியலனாலும் தெரிஞ்சுக்கோங்க. ஆகஸ்ட் 12 பொறுத்தவரையிலும் தேசிய நூலகர் தினம். இதெல்லாமே எஜுகேஷன் ஓரியன்டா இருக்கிறதுனால ஒன்னா குத்துக்கிறேன். ஸோ தேசிய நூலக தினம் அப்படின்றது ஆகஸ்ட் 12. இது பொறுத்தவரையிலும் திரு ரங்கநாதன் சொல்லுவாங்க, நூலகத்தோட தந்தை, அவரோட பிறந்த நாளை வந்து ஆகஸ்ட் 12 நம்ம தேசிய நூலகர்கள் தினமா வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ உலக ஆசிரியர் தினம் இது, தேசிய ஆசிரியர் தினம் இது, தேசிய கல்வி தினம் இது வந்து தேசிய நூலகர்கள் தினம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இடைநிலை கல்விக்குழு யார் தலைமையில் அமைக்கப்பட்டது? இது ரொம்ப முக்கியம். இது நம்மளுக்கு சிலபஸ்ல வந்து இருக்கக்கூடிய ஒரு டாபிக் தான். ஸோ அப்போ இடைநிலை கல்விக்குழு 1953 அமைச்சிருப்பாங்க. ஸோ 48 எப்படி பல்கலைக்கழக மானியக்குழு அமைக்கிறாங்களோ அதே போல 1953 இடைநிலை கல்விக்குழு. ஏன்னா இடைநிலை கல்வி என்ன பண்றாங்க, குழந்தைகளை வந்து என்ன பண்றாங்க, முழுசா வராம வந்து இடைநிற்றல் ஏற்பட்டுறாங்க. சில பேர் வந்து அப்புறம் கண்டினியூ பண்ண மாட்டாங்க எஜுகேஷனை. ஸோ அதை பத்தி ஆராயத்துக்காக இந்த இடைநிலை கல்விக்குழு வந்து யார் தலைமையில் அமைக்கப்பட்டது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தான் இதுக்கான ஆன்சர். லட்சுமணசாமி முதலியார். ஓகே, யாருங்க? லட்சுமணசாமி முதலியார். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து இந்த ஜாதி பேர்லாம் வந்து கொஸ்டின்ஸ்ல வைக்கிறதில்ல. அதனால லட்சுமணசாமி அப்படின்றது வந்து ஆப்ஷனா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ லட்சுமணசாமி அப்படின்றதா வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர். அடுத்து கோத்தாரி கல்விக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எது? ஸோ கோத்தாரி கல்விக்குழு இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வெரி வெரி இம்பார்ட்டன்ட்டுங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. கோத்தாரி கல்விக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? 1964. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். 1964 தான் வந்து கோத்தாரி கல்விக்குழு வந்து அமைக்கப்பட்டிருக்கும், ஜூலை 14 அன்னைக்கு. ஸோ கோத்தாரி அப்படின்றவரோட தலைமையில் அமைக்கப்பட்டதால் தான் இதுக்கு கோத்தாரி கல்விக்குழு அப்படின்றத வந்து பேர் வைக்கட்டுங்க. ஓகேங்களா? இதுல மொத்தம் 17 உறுப்பினர்கள் இருந்திருப்பாங்க. ஸோ இது கூட கேள்வியா கேட்கலாம். மொத்தம் 17 உறுப்பினர்கள் இருந்திருப்பாங்க. இவங்க 1966 தான் என்ன பண்ணிருப்பாங்க, தங்களோட அறிக்கையை சமர்ப்பிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இவங்க இதுல ரொம்ப முக்கியமானது இந்த 10+10+2+3. ஓகேங்களா? அதாவது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, அதுக்கப்புறம் காலேஜ் 3 வருஷம். இந்த மெத்தடை அறிமுகப்படுத்தினது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோத்தாரி கல்விக்குழு. அதனால தான் இது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா இது முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பிஎட் படிப்போம். ஓகேங்களா? அப்ப இது வந்து ரொம்ப முக்கியமானது கோத்தாரி கல்விக்குழு 1964. ஓகேங்களா? 17 உறுப்பினர்கள் இருந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட இவங்க வந்து ஒரு 700 பக்கங்கள் கொண்ட ஒரு அறிக்கையை வந்து நம்ம பண்ணியிருப்பாங்க, சமர்ப்பிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? 1966 சமர்ப்பிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இங்கேயே இன்னொரு பாயிண்ட் நீங்க ஞாபகம் வச்சுங்க, 1965. ஸோ அதுதான் சார் 65. 1965ன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மும்மொழி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு.
ஓகேங்களா? ஸோ தமிழகத்துல எப்போ மும்மொழி திட்டம் நடைமுறைப்படுத்துறாங்க அப்படின்னா 1965ல தான் வந்து நடைமுறைப்படுத்துறாங்க. ஓகேங்களா? அப்போ 64ல கோத்தாரி கல்விக்குழு, 65ல மும்மொழி திட்டம், 66ல கோத்தாரி கல்விக்குழு சமர்ப்பிக்கிறாங்க. இது மூணுத்தையும் நீங்க அப்படியே ஞாபகம் வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கோர்வையா மறக்காம இருக்கும். ஓகேங்களா? சூப்பர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாங்களா? ஒன்பதாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தேசிய எழுத்தறிவு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இதுவும் ரொம்ப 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 முக்கியமான ஒண்ணுங்க. தேசிய எழுத்தறிவு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் முதல்ல பார்த்தலாம். டி தாங்க இதுக்கான ஆன்சர். 1988 தேசிய எழுத்தறிவு இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு, நேஷனல் லிட்ரஸி மிஷன். ஓகேங்களா? ஸோ இதுவும் நம்மளுக்கு சிலபஸ்ல இருக்கக்கூடிய தான் யூனிட் 1ல. ஸோ 1988ல தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணப்படுதுன்னா தொடங்கப்படுது. 5ல இருந்து 35 வயதுக்கு உட்பட்ட அந்த அவங்களுக்கான எழுத்தறிவுக்காக தொடங்கப்பட்டதா வந்து இந்த தேசிய எழுத்தறிவு திட்டம் 1988ங்க. ஓகேங்களா? ஸோ இதுல மற்ற ஆப்ஷன்ஸ் இப்போ நம்ம அப்படியே ஒரு பார்வை பார்த்தலாம். 1968 அப்படின்னா ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, தேசிய கல்விக் கொள்கை வெளியிட்ட ஆண்டு. ஸோ தேசிய கல்விக் கொள்கை வெளியிட்ட ஆண்டு 1968. ஓகேங்களா? 78ல தேசிய கல்வி திட்டம், இது நம்ம நேற்று பார்த்திருப்போம். தேசிய கல்வி திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 1978ல வெளியிட்டிருப்பாங்க. நேஷனல் அடல்ட் எஜுகேஷன் ப்ரோக்ராம். இது நம்மளுக்கு சிலபஸ்ல இருக்கக்கூடிய ஒரு வேர்டுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? நேஷனல் அடல்ட் எஜுகேஷன் ப்ரோக்ராம். ஓகேங்களா? ஸோ தேசிய கல்வி திட்டம். அப்போ 5ல இருந்து 35 வயது உள்ளவர்கள் என்ன பண்ணணும், தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து மத்திய அரசால் ஒரு வழங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் வந்து இது 1978. ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம 1986. ஓகேங்களா? புதிய கல்விக் கொள்கை 1986ல புதிய கல்விக் கொள்கை வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், வெளியிடப்பட்டிருக்கும். இப்போ 2019ல ஒன்று வெளியிட்டிருப்பாங்க, இது மோடி கவர்மெண்ட் வெளியிட்டிருப்பாங்க. அது இல்லாமல் அதுக்கு முன்னால 1986ல வந்து பாத்தீங்கன்னா புதிய கல்விக் கொள்கை வந்து ஒன்று வெளியிடப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ 1986 வந்து இது. 1988 வந்து பார்த்தீங்கன்னா தேசிய எழுத்தறிவு திட்டம். ஓகேங்களா? மறுபடியும் ஒரு டைம் ரிமெம்பர் பண்ற பாருங்க. 1968 அப்படின்னா தேசிய கல்வி திட்டம் ஒன்று அனௌன்ஸ் பண்ணுவாங்க. 78 அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேசிய கல்வி திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நேஷனல் அடல்ட் எஜுகேஷன் ப்ரோக்ராமா. ஓகேங்களா? வயது வந்து ஒரு கல்வியா வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, 1978ல கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து 1986 அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதிய கல்விக் கொள்கையா வந்து ஒன்று அறிவிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் 1988ல தான் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய எழுத்தறிவு இயக்கம், நேஷனல் லிட்ரஸி மிஷன் அப்படின்ற ஒரு மிஷனை வந்து 1988ல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து 10வது கேள்வி, 1988இல் தேசிய எழுத்தறிவு திட்டமானது எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? பாருங்க, இப்பதான் நம்ம பார்த்தோம் 1988ல தேசிய எழுத்தறிவு திட்டத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. ஸோ அது எந்த மாநிலத்துல முத முதல்ல வந்து தொடங்கப்பட்டது அப்படின்றத வந்து உங்களுக்கான கேள்விங்க.
இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தான் இதுக்கான ஆன்சர், கேரளா. எங்க தொடங்கப்படுது? கேரளால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேசிய எழுத்தறிவு திட்டம் வந்து தொடங்கப்படுது 1988. ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான 10 கொஸ்டின் நம்ம வந்து பார்த்துட்டோம். வேகமா அது ஒரு ரிவிஷன் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸோ சென்னை பல்கலைக்கழகம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 1857. ஓகேங்களா? 1857. அடுத்து அண்ணாமலையார் பல்கலைக்கழகம் அப்படின்றது 1929. அடுத்து எந்த அரசியலமைப்பு சட்டப்படி கல்வி மாநில அரசுகிட்ட ஒப்படைக்கப்படுது அப்படின்னா 1935 ஆக்ட் பிரகாரம். அதுக்கப்புறம் 42 1976ல திருப்பி பொதுத்துறைக்கு மாத்திட்டு இருப்பாங்க. இந்தியாவில் முத முதல்ல எப்போ 6 முதல் 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி கொடுக்கணுன்ற அந்த தீர்மானம் கொண்டு வராங்க அப்படின்னா 1944ல சர் ஜான்டின் அப்படின்ற ஆங்கிலேயர் தான் வந்து கொண்டு வந்திருப்பாரு. 1948ல இது வந்து சுதந்திரத்துக்கு அப்புறம் 1948ல பல்கலைக்கழக மானியக்குழு யார் தலைமையில் அமைக்கப்படுதுன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் அமைக்கப்படுது. உலக ஆசிரியர் தினம் அக்டோபர் 5. ஓகேங்களா? செப்டம்பர் 5 வந்து தேசிய ஆசிரியர் தினம், நவம்பர் 11 தேசிய கல்வி தினம், ஆகஸ்ட் 12 தேசிய நூலகர் தினம். 1953 இடைநிலை கல்விக்குழு யார் தலைமையில் அமைக்கப்படுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா லட்சுமணசாமி முதலியார், ஏ லட்சுமணசாமி முதலியார் தலைமையில் தான் வந்து அமைக்கப்படுது. கோத்தாரி கல்விக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எது? ஓகேங்களா? ஸோ ஏன்னா கோத்தாரி கல்விக்குழு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் சொன்னேன். 10+2+3 வந்து இவங்க தான் கொண்டு வந்திருப்பாங்க 1964. சூப்பர். அடுத்து தேசிய எழுத்தறிவு திட்டம் எங்க எப்ப கொண்டு வரப்படுதுன்னு பார்த்தோம் 1988ல. ஸோ எந்த மாநிலத்துல கொண்டு வராங்க அப்படின்னா கேரளாவில தான் வந்து முதல்ல கொண்டு வராங்க. ஓகேங்களா? இது உங்களுக்கான ரிவிஷனுங்க. இப்ப இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா கரும்பலகை திட்டம் ரொம்ப முக்கியங்க. கரும்பலகை திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? ஓகேங்களா? கரும்பலகை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ கரும்பலகை திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? ஓகே கைஸ், கண்டிப்பா இந்த 10 கேள்விகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ 11 கேள்விக்கான ஆன்சர் நீங்க வந்து சொல்லுங்க. நம்ம சிலபஸ் வைஸா எப்படி கல்வி வளர்ச்சி அடைஞ்சது அப்படின்றத போயிட்டு இருக்கோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக்ங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த டாபிக் நம்ம முடிக்கிறதுக்குள்ள இதுல இருந்து 4 or 5 questions நம்ம கேட்க பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு எக்ஸாம்ல. நல்லா பார்த்து வச்சுங்க, நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஸோ புதுசாக யாருன்னா வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பிக்கு தனி சேனல் வந்து நம்ம வந்து டெலிகிராம் சேனல் வந்து வச்சுட்டு இருக்கோம், டெலிகிராம் குரூப். ஓகேங்களா? அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். நீங்க அதை லிங்க் கனெக்ட் பண்ணி நீங்க என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டிஆர்பி பிஓன்னு இருக்கும். அதே தாங்க பிஆர்பி டிஆர்பி எல்லா எக்ஸாமுக்கும் அந்த குரூப்பில் தான் நம்ம வந்து பண்ண போறோம். ஸோ மெட்டீரியல் என்ன ஷேர் பண்ற போல என்ன சொல்ற போல தான் உங்களுக்கு அந்த குரூப்பில் தான் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.